எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். அதாவது டிசம்பர் மாதம் நடந்தது இல்லையா, அந்த சனி பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ந்த சனி பகவான் சிம்ம ராசிக்கு என்ன பண்ணுற மாதிரினா கண்டக சனி பலன் கிடைக்க போகுதுங்க. சனி பகவான் ராசிக்கு சம சப்தமஸ்தானம், அதாவது 7ஆம் இடத்திற்கு வர்றாரு இல்லையா, அதனால கண்டக சனின்னு சொல்லுவோம். சனி பகவானுக்கும் சிம்ம ராசி அதிபதியான சூரியனும் பகை கிரகங்கள் தான். இருந்தாலும் கூட சனி பகவான் பார்வையின் அடிப்படையில் தான் பலன்கள் தருவார். சிம்ம ராசிக்குங்க இது வரைக்கும் ரோக சனி நடந்துட்டு இருந்தது. அதுல பெருசா பாதிப்பெல்லாம் இருந்திருக்காது. ஆனா இந்த சம சப்தமத்துக்கு வர கண்டக சனி சில இன்னல்களை கொடுத்தாலும் நல்ல பலன்களையும் தருவாருங்க. அதாவது என்னென்ன இன்னல்கள்னா, இப்போ வாழ்க்கை துணையில பங்காளிகளோட தொழில் கூட்டாளி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். இப்போ வார்த்தையில கவனமா இருக்கணும். ஆனாலும் சிம்ம ராசிக்காரர்கள் கண்டக சனியால பல வகையில நன்மையும் பெற இருக்காங்க. சனி பகவான் தான் இருக்கும் இடத்துல இருந்து 3, 7, 10 இடங்களுக்கு தன் பார்வை பலனை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் 7ஆம் பார்வையால் சிம்ம ராசியையும், 3ஆம் பார்வையால் மேச ராசியும், 10ஆம் பார்வை விருச்சிக ராசியும் பார்க்குறாருங்க. அதாவது சிம்ம ராசிக்கு 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. 10ஆம் பார்வையை யாரை பார்க்குறாருன்னா 4ஆம் வீடான சுக ஸ்தானமும் தாயார் ஸ்தானத்தையும் பார்க்குறாருங்க. 3ஆம் பார்வையாக என்னன்னா 9ஆம் வீடான பாக்கிய ஸ்தானத்தையும் தந்தை ஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா, அதையும் பார்க்குறாரு. உங்களுடைய தொழில் எடுத்துட்டிங்கன்னா தொழில் வியாபாரம்லாம் சிறப்பாகவே இருக்கும். ஓய்வு எடுக்க கூட நேரம் இல்லாமல் உழைக்க வேண்டியது இருக்கும். அது ஒரு வகையான ஹார்ட் டைம்னே சொல்லலாம். ரொம்ப ஹெவியான ஒர்க் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த சூழலாக இருந்தாலும் வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டிய சூழலுக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் உயரும். ஆனாலும் கூட பிஸியான காலமாக இருப்பதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் விரிவாக்கம் செய்யறதுக்கும் இது உகந்த காலங்க. அதனால் முதலீடு செய்கிறதெல்லாம் சாதகமாக இருக்கும் இந்த காலகட்டம். சிம்ம ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில், அதாவது வேலையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ புதுசு புதுசாக பொறுப்பெல்லாம் வரும், ப்ரமோஷன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். ரொம்ப ஒர்க்கு அதிகமாக இருக்கனால வந்து குடும்பத்தோடு உங்களுக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். ஆனால் பொருளாதாரம் பார்க்கும்போது உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க இருக்கும். சிம்மராசிக்காரர் வேலை அதிகமாக இருக்குன்னு இந்த காலகட்டத்தில் வந்து புது இடத்துக்கெல்லாம் வேலை மாறுறது வந்து அவ்வளோ நல்லதாக இருக்காது. புது இடத்துக்கு போனீங்கனாலும் கடினமாக தான் உழைக்கணும். அதனால் இருக்கிற இடத்துல இருக்கிறது தான் சிறப்பு. பெற்றோருக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி பெரிய அளவில் சாதகமாக இருக்காது. ஏன்னு சொல்கிறீங்கன்னா தாய் தந்தை ஸ்தானத்தை வந்து சனி பார்க்கறதுனால அப்புறம் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து பிரச்சனை தரக்கூடும். சரியான உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. மருத்துவம்லாம் பரிசோதனை செய்து கரெக்டாக வச்சுக்கோங்க உடம்ப. ஆரோக்கியத்தில் வந்து கண்டிப்பாக முழு கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். நடைப்பயிற்சி, யோகா, தியானம் இதெல்லாம் வந்து அவசியமாக செய்யணும். உணவு விஷயத்துலேயும் கவனமாக இருங்க. பயணங்கள் வந்து செல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அலைச்சல், சோர்வு இதெல்லாம் இருக்கும். வெளி இடத்துல போனால் வந்து நீங்கள் வந்து ஹெல்த்துக்கோசரம் வந்து ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. குடும்பம்னு எடுத்துட்டிங்கன்னா கணவன் மனைவிடையிலே வந்து கொஞ்சம் வந்து ராகு கேதுவும் இதாக இருக்கனால உங்களுக்கு வந்து தேவையற்ற சச்சரவெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் வந்து மனசுக்கு கலக்கமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் நீங்கள். என்னென்னா பெற்றோர்கள்கிட்டையும் கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டேயும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் என்னென்னா புரிந்து கொள்ளாத நிலை தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு மனசு ரொம்ப பாதிக்கும்னால ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. வார்த்தையெல்லாம் கவனம் தேவை. வீடு பழுது பார்த்தல் போன்ற விஷயங்களை செய்யலாம். ஆனால் வந்து இடம் மாற்றம் மட்டும் செய்ய வேண்டாம். சிம்ம ராசிக்கார பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இது சற்று மன அழுத்தத்தை தான் தரும். ஏன்னு சொன்னிங்கன்னா கணவன்கிட்டேயும் ஆதரவு இருக்காது, பெற்றோர்கள்கிட்டேயும் ஆதரவு குறையும் இல்லையா? அதனால் வந்து அவங்களுக்கு வந்து மன அழுத்தம் இருக்கத்தானே செய்யும். பெண்களுக்கான முன்னேற்றம் கிடைக்குங்க. அவங்களுக்கான அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். சுகஸ்தானத்தை சனி பார்க்கறதுனாலையும் அலைச்சல் இல்லாமல் ஓய்வாக இல்லாமல் உழைக்க வேண்டியது இருக்கும். சனி பகவான் வந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அதனால் என்ன ஆகுன்னா புதிய துறையில் வந்து உங்களுக்கு தேடல் அதிகமாக இருக்க போகுது. அதனால் உற்சாகமும் அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு மட்டும் உதவி செய்வீங்க இல்லையா? அப்போ வந்து சூழ்நிலையை அனுசரித்து செய்கிறது தான் நல்லது. முயற்சிகளை புதிய அனுபவம், புதுமையான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். தொலைதூர புண்ணிய தலங்களுக்கு வந்து சென்று வருவீங்க. பொதுமக்கள் தொடர்பான பணிகளில் செல்வாக்கு மேம்படும் உங்களுக்கு. சனி பகவானின் ஏழாம் பார்வை சிம்ம ராசியான ஜென்ம ஸ்தானத்தில் பார்க்கறனால எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சிந்தித்து தான் நீங்கள் செயல்படுவாங்க. குழப்பமான செயல்களில் தெளிவான முடிவு கிடைக்க பெறுவீங்க. நீங்கள் தோற்றப்பொழிவில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படும் உங்களுக்கு. நண்பர்கள் வழியில் மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாக போகிறது. இது வரைக்கும் மனதளவில் வந்து ஒரு தயக்கம் இருந்திருக்கும், அதெல்லாம் வந்து குறையும் உங்களுக்கு. செயல்பாடுகளில் வந்து விவேகமும் பொறுமையும் அதிகரிக்கும். ஆனால் வந்து எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத சூழ்நிலை மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டாம்.
சனி பகவானுடைய 10ஆம் பார்வை வந்து உங்கள் சுகஸ்தானமான விருச்சிக ராசியில் பார்க்குறாருங்க. அதனால் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து விருந்து கேளிக்கைகள்லாம் கலந்து கொள்கிறதுக்கு வாய்ப்புகளாக உண்டாகும். உறவினர்கள் வழியில் வந்து ஆனால் வந்து விட்டு கொடுத்து செல்லணும், அனுசரித்து செய்ய போகணும். தாயாரின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் நிறைய வாங்குவீங்க. பழைய இடங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சொத்துக்கள் தொடர்பாக ஏதாவது வில்லங்க இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிடும். குடும்பத்தில் வந்து உங்கள் மீதில் வந்து இருந்த நம்பிக்கையில் வந்து சிறிது மாற்றங்கள் நிகழும். சனி பகவான் வந்து ராசிக்கு 7ஆம் பாவகத்தில் இருப்பதனால் என்ன அப்படின்னா, கணவன் மனைவியிடையே கண்டிப்பாக அனுசரித்து நடந்துக்கோங்க. அதே போல் புதிய நபர்களின் தன்மைகளை வந்து புரிஞ்சிட்டு நடந்துக்கோங்க. வழக்கு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவீங்க. எதிர்பாராமல் இடமாற்றம் வந்து சிலருக்கு சாதகமான பலன்களை ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள்லாம் சிலது காலங்கள் தாழ்த்தி தான் நடக்கும். பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தடைப்பட்டிருந்த தன வரவெல்லாம் வந்து உங்கள் சிலருக்கு கிடைக்க பெறுவீங்க. என்னென்னா, ஞாபக மறதினால சில இழப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குனால பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் வந்து கவனமுடன் இருக்கணுங்க. அதே போல் வந்து ஆடம்பரமான செலவுகளை வந்து குறைத்து கொள்ளுங்க. உடன் இருப்பவர்களை வந்து புரிந்து கொண்டு அவங்களுக்கு பொருளாதார உதவியை செய்யுங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து தலைவலி, பித்தம் என்ற பிரச்சனை எல்லாம் ஏற்படும். தூக்கமின்மை தொடர்பாக பிரச்சனை ஏற்படும். தேவையற்ற குழப்பங்களும் கற்பனைகளும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். பொதுவாக கால் வலி, கை வலி இதெல்லாம் தோன்றத்துக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியமாக இருக்காமல் உடனே வந்து கவனம் கொள்ளுங்க. குடும்பம்னு எடுத்துட்டிங்கன்னா, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் அவங்க 2 பேர்த்துக்குமே வந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வித்தியாசமான எண்ணங்கள்லாம் தோன்றும். பேசும்போது வந்து கவனமாக இருக்கணும். இரு வீட்டார் இடத்துலையும் வந்து இது வரைக்கும் வந்து உங்கள் மீதான மதிப்பு வந்து மாறுதல்லாம் ஏற்படும். நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் செயல்பாடுகளில் வந்து புதிய மாற்றம் பிறக்கும். மேலும் மனதளவில் இது வரைக்கும் இருந்து வந்த இனம் புரியாத வந்து கவலை, அச்சம் இதெல்லாம் நீங்கும். எதையும் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். கவனமாக இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எதுலேயுமே தனித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலையும் வாய்ப்பு உண்டாகுங்க. பயணம் சார்ந்த விஷயங்களில் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேணும். தந்தை வழி உறவுகளிடம் அவ்வப்போது சிறு மன கசப்புக்கள் தோன்றி மறையுங்க. வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட மன ஒருமைப்பாடு அதிகரிக்கும்.
கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இருக்கிற உத்தியோகத்தில் வந்து அவ்வளோவா திருப்தியான நிலை இருக்காது. ஆனால் அதுக்கோசரம் அவசரப்பட்டு வேலையெல்லாம் விட்டுடக்கூடாது, அதுலேயே நிலைத்திருக்கணும். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கொடுப்பதோ ஜாமீன் கையெழுத்து போடுவதோ கூடவே கூடாது. தேவையில்லாமல் கடன் வாங்கிறது கூடாது. கடன் களை கட்டுக்குள் கொண்டு வந்துடணும், வச்சுக்கணும். உடல் நலத்தில் அதிகமாக கவனம் செலுத்தணும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விட வேணும். அடிக்கடி வந்து விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் வந்து சேரும். குடும்பத்தில் வந்து புதிய வரவு ஒன்று வரும். இதுவரைக்கும் நடைபெறாமல் குடும்பத்தில் நடைபெறாமல் தள்ளி போன சுப காரியங்கள் வந்து இனிதே நடந்து பெறுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுங்க. அதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும் தானே. சனி பகவானின் ஏழாம் பருவ உங்கள் ராசியை பார்க்கறனால என்ன ஆகும்னா, சமூகத்தில் வந்து உங்களுக்கு மதிப்பு உயருங்க. நீங்கள் யாருன்னு உலகுக்கு தெரியுங்க. பேச்சில் சாமர்த்தியம் கூடுங்க. பணம் புழக்கம் அதிகரிக்குங்க. கடன் கொடுத்த பணம் வந்து திரும்ப கைக்கு வந்து சேருங்க. செயல்களில் வந்து சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் காரணமாக அனைத்து செயல்களையும் வெற்றிகரமாக முடிப்பீங்க. பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏழை எளியோருக்கு வந்து தேவையான விஷயங்களுக்கு உதவுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற வந்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. சிவாலய வழிபாடு செய்வதும் நவகிரகத்தில் சனி பகவான் வழிபாடு செய்வதும் நன்மையை தரும். இதுவரை வந்து கூறியதெல்லாம் பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.